Hello friends, welcome to my channel. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்ச பலகாரத்தில் ஒன்று aval ladduங்க. ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். அதேமாரி டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அந்த aval laddu தான் இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கப்பு அவல் எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம வாஷ் பண்ண போகிறதில்ல, அதனால் இந்த மாதிரி ஒரு துணியில் வந்து நீங்கள் நல்லா அப்படி அழுத்தி தொடச்சிங்கன்னா அதில் மண் தூசியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்துடும். அதனால தான் நான் இந்த மாதிரி துணியில் தொடச்சி யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி தொடச்சோம்னா அதில் இருக்க மண்ணெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் பொறுமையாக மீடியமுக்கு கொஞ்சம் கம்மியாக, அதேமாதிரி லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சு இந்த மாதிரி சேமாக வர மாதிரி வறுக்கணும். ஏன்னா இது வந்து அப்படியே பொரியும், ஒயிட்டாக அப்படியே பொரியும். தீச்சிடக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. எல்லாம் பொரிஞ்சிருந்தால் தான் இது வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு அவலுக்கு அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். இதுவும் கொஞ்சம் லைட்டாக வறுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பொடிக்கிறதுக்கும் வாசனையாகவும் இருக்கும். அதனால் அரை கப்பு பொட்டுக்கடலையை லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து அந்த சட்டியிலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த அவலில் வந்து வறுத்தோம்னா உமி வந்து தனியாக வந்திருக்கும். அதனால் ஒரு ஜல்லடையில் இப்படி ஜலிச்சோம்னா பாருங்கள், இவ்வளோ உமி வந்திருக்குது. அதனால் அதெல்லாம் ஜலிச்சு எடுத்துகிட்டு அது கூட ஒரு மிக்சி ஜாரில் 2 ஏலக்காய் சேர்த்துக்குங்க. அது கூட இந்த அவலை போட்டு ரவை பதத்துக்கு பொடிக்கணும். குருணையாக இருக்கக்கூடாது, அதேமாதிரி ரொம்ப நைஸு பவுட்ராக ஆகிடக்கூடாது. ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்தோம்னா தான் உருண்டை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்து வச்சு அதை ஒரு இதில் வந்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே மிக்சி ஜாரில் நம்ம பொட்டுக்கடலை வறுத்தோம் இல்லைங்களா, சட்னி கடலை, அதையும் பொடி பண்ணணும். அதை வந்து கொஞ்சம் நைஸாக பொடி பண்ணணும். இந்த இடத்துல வந்து நீங்கள் வேர்க்கடலையை கூட வறுத்து தோல் எடுத்துட்டு நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக நல்லா பொடிச்சிட்டு அது கூட ஒன்றா சேர்த்துருங்க. ஒரு கப்பு அவலுக்கு அரை கப்பு பொட்டுக்கடலை. அதுக்கப்புறம் வெல்லம். வெல்லம் வந்து நம்ம அதிரசம் இதுக்கெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, பாவு வெல்லம், அதுதான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அப்படியே டைரெக்டாக பாவு காய்ச்சாமல் அப்படியே டைரெக்டாக சேர்க்க போகிறோம். அதனால் இந்த ஸ்டேஜில் அந்த நெய் முந்திரி பருப்பையும் சேர்த்து கலந்து கொடுங்க. நெய்யில் வறுத்த அந்த முந்திரி பருப்பையும். இந்த வெல்லம் வந்து அளவு எவ்வளோன்னா, எந்த கப்பால் எடுத்துருக்கீங்களோ அவல் அதே கப்பில் அரை கப்பு. நான் ஒன்றும் பாதியமாக தட்டியிருக்கேன். அதை வந்து மிக்சியில் ஒரு சுற்று விட்டோன்னு வச்சுங்களேன், நல்லா நைஸ் பவுட்ரு ஆகிடும். அதனால் ஒரு சுற்று விட்டு இதுக்கு இந்த பாவு வெல்லம் தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் இந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். நான் அந்த நல்ல குவாலிட்டி உள்ள வெல்லம் தான் எடுத்திருக்கேன். அதனால் இதில் மண் தூசி இருக்காது, அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து கொடுக்கணும்.
கை வச்சு தாங்க கலக்கணும். ஏன்னா இந்த கை சூட்டில் இந்த வெல்லம் வந்து இலகி கொடுக்கும். அப்போ உருண்டை பிடிக்கும்போது நல்லா அழகாக வரும். அதுக்காக நல்லா கலந்து கொடுங்க வெல்லத்தை. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா வெல்லத்தையும் சேர்த்துருங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு அவல், அரை கப்பு பொட்டுக்கடலை, அரை கப்பு வெல்லம், அதுக்கப்புறம் நெய்யும் அரை கப்பு பிடிக்கும். நெய்யை வந்து வெது வெதுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சூடாக வைக்க முடியாது. வெது வெதுன்னு உருக்கி இந்த பாருங்கள், இப்போ ஒரு கால் கப்பை சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி பக்குவமாக செஞ்சோம்னா நிறைய நெய்யும் பிடிக்காது, அதே சமயம் உருண்டையும் அழகாக வரும். பாருங்கள், இந்த கால் கப்பை ஊற்றிட்டு இதை நல்லா பெசரி கொடுக்கணும். நீங்கள் வெல்லம் கை சூட்டுக்கு நெய்யும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா இலகி நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரும் பாருங்கள். அதுக்கு தான் இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கலந்திங்கன்னா தான் இது நல்லா உருண்டை பிடிக்க வரும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த கால் கப்பு நெய்யும் கொஞ்சம் லைட்டாக உருக்கிட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா அழகாக உருண்டை உருட்டுறதுக்கு வருங்க. இது aval laddu வந்து நீங்கள் எங்கேயாவது டூர் போகும்போது கூட செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். இப்போ பாருங்கள், இந்த அவல் வந்து ஒன்று சேர்ந்து அழகாக பிடிக்க வரும். இதுதான் அந்த பக்குவம். அதே மாதிரி அளவுகளும் நீங்கள் கரெக்டாக பண்ணணும். நம்ம எந்த அளவு இந்த கலந்து கொடுக்கறதுல தான் இந்த உருண்டை பிடிக்க அழகாக வரும். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு டக்குன்னு ஒரு செய்யறதுக்கு ஒரு நல்ல ரெசிபிங்க. அதே சமயம் பசங்களுக்கும் ஈவினிங் டைமில் ஒரு நல்ல ஃபில்லிங்காக ஒரு ஸ்வீட் கொடுத்த இது உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பழைய பலகாரங்கள் தான், மறந்து போன பலகாரங்கள் இதெல்லாம் நம்ம வந்து நம்ம சேனல்லேருந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ் நிறைய இது நம்ம சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலில் போய் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.